Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியான மெத்தடில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் பாத்திரம் கூட வச்சுருங்க. குக்கர் வச்சுட்டு தேவையான எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே நெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய் நம்ம நிறைய சேர்க்க வந்து நம்மளுக்கு தண்ணி தாகம் நிறைய எடுக்கதான் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமேட்டு அன்னாச்சி பூவு, ஏலக்காய், கிராம்பு, அந்த கடல் பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க நீல வாக்கில், அது சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோம்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க இந்த டிஷ்ஷு. நல்லா வதக்க விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் அரைச்சி வச்சுப்போம். இதுக்கு நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மசாலா இதை அரைச்சி வச்சுக்கலாம். நான் மிக்சி ஜாரு எடுத்து அதில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா முந்திரி, கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா 1, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கூடவே கொஞ்சம் புதினா சேர்த்துருக்கேன். 2 தக்காளி போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இதில் நீங்கள் முந்திரி வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் இதில் போட்டிருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் காரம்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதனால் முந்திரி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி இந்த பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். புதினா பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் தாங்க போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை போட்டு நம்ம சேர்த்து கலரிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கோன்றதுனால அடி பிடிக்கும், அதனால் பார்த்து இது கலரிடுங்க. பாருங்கள், இது நல்லா கலரி எடுத்துட்டேன். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கன்றதுனால நான் 1.5 ஸ்பூன் தான் சேர்க்குறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, மிளகாய்த்தூள் வாசம் போகட்டும். தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கோங்க. நான் அரைக்கும் போதே அரை தக்காளி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நம்ம மிக்சிலேயே அரைச்சி போட்டுட்டோம்னா தக்காளி சாதம் மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குன்றதுனால நான் தக்காளி வதக்கிறதுக்கு ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இருந்த கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு வதக்கி எடுத்துடலாங்க. தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நீங்கள் எப்போதும் தயிர் வந்து மிளகாய்த்தூள் போட்டதுக்கு அப்புறமா போடுங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே தயிர் சேர்த்துட்டு அப்புறம் மிளகாய்த்தூள் போட்டோம்னா அதோடய வாசம் கண்டிப்பாக மாறாது. கூடவே நான் கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நான் மஷ்ரூம் பார்த்திங்கன்னா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருக்கேன். 2 பாக்ஸ் அளவு எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணாதீங்க, அப்புறம் மஷ்ரூம் வந்ததுக்கப்புறம் அது தெரியாது எங்கே இருக்குன்ட்டு. இது எப்போதும் சமைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நீங்கள் அரிஞ்சு போட்டிங்கன்னா கலர் மாறிடும், மஷ்ரூமோட கலர் மாறிடும். பாருங்கள், நான் வதக்கி எடுத்திருக்கேன். நான் தண்ணி பார்த்திங்கன்னா நான் 2 அரிசி எடுத்ததுனால 4 தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கிளாஸ் அளவுக்கு 4 கிளாஸ் தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசி எடுக்கிறதா இருந்துச்சுன்னா 6 கிளாஸ் குறைச்சிக்கோங்க. நான் சாப்பாடு அரிசியை தான் எடுத்திருக்கேன். கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தொண்டைக்கு கொஞ்சம் கரைக்கிற மாதிரி சேருங்க.
பாருங்கள், அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி இதில் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தண்ணி நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் இருக்குன்றதால கரெக்டாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து அடியில் பிடிக்காமல் கலரி விட்டுருங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. உப்பு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு தெரியும் அது தண்ணியெல்லாம் வத்திருச்சுன்னு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சோம்னா ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இப்படி இல்லைன்னா நீங்கள் அது கொதித்து வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போவே குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி செய்யலை. பாருங்கள், இப்போ கொத்தமல்லி போட்டு நான் குக்கர் மூடி போட்டுட்டு வெயிட் பார்த்திங்கன்னா மேலே வந்ததுக்கப்புறம் இதில் வெயிட் போடுங்க. மேலே ஆவி வந்ததுக்கப்புறமா ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஸ்பேஸ் விட்டு நீங்கள் குக்கரை திறந்துட்டு சர்வ் பண்ணலாங்க. பாருங்கள், நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சி. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.